Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னன்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து இந்த வத்த குழம்பு சாம்பார்லாம் பண்ணி ரொம்ப போர் ஆனதுக்கப்புறம் பர்டிகுலராக இந்த மாலை பட்சம் no onion no garlic recipe ரொம்ப பேர் கேட்குறீங்க. ஸோ இந்த ரெசிபி அந்த நோ ஆனியன் நோ கார்லிக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வத்த குழம்பு சாம்பாருக்கு மாற்றாக ஒரு குழம்பு, காரக்குழம்பு, கருப்பு உளுந்து வச்சு ஒரு காரக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஸ்டவ் பற்ற வைக்கிறேன், இரும்பு கடாய் வைக்கிறேன். இந்த டிஷ்ஷு நான் கொஞ்சம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க நான் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் செய்கிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் இல்லை, நான் ஒரு 1.5 டீஸ்பூன் கருப்பு உளுந்து. ஃப்ளேமை லோவில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் இந்த கருப்பு உளுந்தை நல்லா வறுத்துருங்க. ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கருப்பு உளுந்தை நல்லாவே வருங்க. ஃபஸ்ட்டு ஒரு 1-2 நிமிஷம் நல்லா கருப்பு உளுந்து நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறம் அடுத்த இன்கிரீடியன்ஸை சேர்ப்போம். நான் முழு கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இங்கே உடச்ச கருப்பு உளுந்தா கூட எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இப்போ 2 டீஸ்பூன் தனியா. தனியா போட்டு ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வெள்ளை எள்ளு 1 டீஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு பிஞ்ச் வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம். நான் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகா 2, 4, 6, ஒரு 8 காஞ்ச மிளகா. இந்த காஞ்ச மிளகா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்காங்க. பட் 8ன்றது மிளகு இருக்கிறதுனால சரியா இருக்கும்.
இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டீஸ்பூன் தேங்காய் சேர்த்துட்டேன். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடுறேன். இந்த வறுத்ததை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு ரூம் டெம்பரேச்சர் வரட்டும். ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் இதை அரைக்கணும். அரைக்கும் போது எப்படி அரைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம இந்த குழம்புக்கு வறுத்தோம்ல, கருப்புளுந்து, தனியா, காஞ்ச மிளகாலாம், அது ரூம் டெம்பரேச்சர் வந்துடுத்து. டைரெக்டாக நான் மிக்சியில் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்ல ஒரு ஃபைன் பொடியாக திரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது இந்த கருப்புளுந்து, தனியா, காஞ்ச மிளகா, எள்ளு எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பொடியாக திரிச்சுட்டேன். நல்லா மீடியம் சைஸ் நெல்லிக்காய் சைஸு புளி ஹாட் வாட்டரில் போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவராக சோக் பண்ணியிருக்கேன். அதை இதில் சேர்த்துறேன். அந்த புளி சேர்க்கும் போது அந்த புளியில் கொட்டை கிட்ட இல்லாமல் நார் பகுதியெலாம் இல்லாமல் எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். அதே மாதிரி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போது இதை வெண்ணெய் மாதிரி தேவைப்பட்டால் தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி வெண்ணெய் மாதிரி அரைச்சிருங்க. நான் தண்ணி விட்டு வெண்ணெய் மாதிரி அரைச்சிருக்கேன். இப்போ வாங்க, இது ஒரு தாளிப்பு போட்டு இந்த குழம்பை ஃபினிஷ் பண்ணி எடுப்போம். அந்த குழம்புக்கு வறுத்த அதே கடாய், இரும்பு கடாய் வச்சுருக்கேன். சுட்டு தான், சூடு இருக்குது, இன்னும் கொஞ்சம் சுடட்டும். தாளிப்பும் தேங்காய் எண்ணெய் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த என்டையர் டிஷ்ஷு தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பண்ணி பாருங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வச்சா கடாய் சுட்டுடுது. நான் ஒரு 2லேருந்து 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சுடட்டும் நல்லா. நம்ம விட்ட தேங்காய் எண்ணெய் சுட்டுடுத்து நான் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன் ஒரு டீஸ்பூன் கடுகு கிளாக் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு பிஞ்சு வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்க்குறேன். ஃப்ளேமை நான் ஸ்லோ பண்ணிட்டேன். இந்த அரைச்ச பேஸ்ட் இருக்குல்ல, சேர்த்துருக்கேன்.
நான் மிக்சி ஜார் அலம்பி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இன்னொரு அரை டம்ளர் தண்ணி, நான் ஒரு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ஹாட் வாட்டர், நான் சேர்க்கறது ஹாட் வாட்டர். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான சால்ட், கல்லுப்பு சேர்த்துருக்கேன். ஃப்ளேமை நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், எனக்கு இன்னும் ஒரு அரை உப்பு தேவைப்படுது. ஃப்ளேம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். நல்ல ஒரு கொதி வரட்டும். இன்னும் கூட ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்ல ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததுன்னா நம்மளோட குழம்பு தயார். ஒரு சிம்பிளான ரெசிபி. வீட்டில் வந்து காய் இல்லை, வெங்காயம் இல்லை, பூண்டு இல்லை, இல்லை சேர்க்க மாட்டோம், காய்கறிலாம் வேண்டாம், சிம்பிளாக செய்யணும்னா செஞ்சீங்கன்னா இது வந்து நல்லா ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணிங்கன்னா 2-3 டேஸ் வச்சு யூஸ் பண்ணலாம். நல்லா கொதிச்சு நம்ம விட்ட எண்ணெய் ஸ்லைட்டாக பரண்டு வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் கொதி கொடுக்கும். நம்மளோட குழம்பு நல்லா கொதிச்சிட்டு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம விட்ட தேங்காய் எண்ணெய் அந்த கிளேஸ் தெரியுதா? இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை போட்டு ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். நம்மளோட உளுந்து காரக்குழம்பு தயார். சிம்பிளாக கருப்பு உளுந்தை வச்சு ஒரு காரக்குழம்பு, ஒரு அட்டகாசமான ரெசிபி. சட்டுன்னு செய்ய முடியும். வீட்டில் பொருள் எதுவும் இல்லைன்னா கூட போதும், டக்குன்னு செய்யலாம். வெஜிடபிள்ஸ் கிடையாது, நோ ஆனியன், நோ கார்லிக். அருமையான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்கிரீடியன்ஸ் போட்டு எப்படி செஞ்சனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாது. Laks Bhojana சேனலுக்காக ஒரு வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணியிருக்கோம். நோட்டிபிகேஷன் ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்காகவும் இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் அண்ட் பிகினர்ஸ் இன்டீரியர்ஸை பார்த்து சமைக்கிறதுக்காகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ட்ரெஸ்டட் பர்சன் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.